வணக்கம், உங்க பேரு?
பேர் செல்வராஜ் மேடம்.
எங்கேருந்து வரீங்க செல்வராஜ்?
திருச்சி மாவட்டம் தொண்ணூற்றி நாலு கரியமலை கிராமத்துலேருந்து வரேன். இப்போ சென்னையில் வேலை பார்த்துட்ருக்கேன்.
வேலை பா என்ன வேலை பார்க்குறீங்க?
சமையல் வேலை மேடம்.
இது டிவி ப்ரோக்ராம்னு தெரியுமா உங்களுக்கு?
அது தெரிஞ்சு தான் மேடம் வந்திருக்கேன்.
ஏன் டிவி ப்ரோக்ராமுக்கு வரீங்க பிரச்சனை எடுத்துட்டு? அது ஃபேமிலி பிரச்சனையா?
இல்லை மேடம், வீட்டில் சால்வ் பண்ண முடியல.
ம் ம்
ஸ்டேஷனில் எங்கள் ஒய்ஃபு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தது ம பொய்யான கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சு. சொல்லி பார்த்தா கேட்கல.
ம் ம்
என் என்னை சும்மா அஞ்சு லட்சம் கொடு பத்து லட்சம் கொடுன்னு எங்கள் அப்பாவை என்னையும் போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க.
ம் ம்
மாமனார் மாமியாரை மதிக்க மாட்டேன்றாங்க. அதனால் சொல்லி பார்த்தா கேட்கல. அதனால் நான் மீடியாவுக்கு வந்துட்டேன் மேடம்.
சரி, நீங்கள் ஒரு வக்கீலை வச்சு பேசியிருக்கலாமே,
நான் அவங்களுக்கு எதிர் வக்கீல் நோட்டீஸ் விட்டு அவங்க வக்கீல் நோட்டீஸ் விடலைங்க. அதுக்கு கேஸ் நடத்தலை அவங்க.
நடத்தலையா?
எங்கள் மிஸ்ஸஸ் நடத்தலை.
என்ன எதிர்பார்த்து வந்திருக்கீங்க?
இங்கே வந்தால் ஒரு முடிவுக்கு தீர்வு கிடைக்குங்கிற நம்பிக்கை நிறைய வாட்டி பார்த்துருக்கேன் ப்ரோக்ராமில், செல்லில் பார்த்துருக்கேன்.
ம் ம் இல்லை, உங்கள் உங்கள் ஃபேமிலி பிரச்சனை ஊருக்கெல்லாம் தெரியும், எல்லாரும் பார்த்து ட்ரோல் பண்ணுவாங்க, சிரிப்பாங்க, அதெல்லாம் உங்களுக்கு பரவாயில்லையா?
அதனால் வந்தாங்க. அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம். அதெல்லாம் பார்த்தா வாழ முடியாது.
நாளைக்கு என்ன குறை சொல்லக்கூடாது.
கண்டிப்பாக சொல்ல மாட்டேன் மேடம். அப்படி சொல்கிற ஆளாக இருந்தால் நான் ஏன் மேடம் உங்கள் மீடியா தேடி வர்றேன்?
இல்லை, இப்போ ஒரு ஒரு மன ரீதியாக ஒரு அழுத்தத்தினால இங்கே வந்திருக்கீங்களோ?
மன அழுத்தம் இல்லை மேடம், அப்படி இல்லை இல்லை மேடம். ஒரு ஒரு தெளிவாக ஒரு முடிவு கிடைக்கணுன்னு தான் மேடம் வந்திருக்கேன்.
தெளிவாக தான் வந்திருக்கீங்க.